பழைய காலத்திலே இருந்து பல விதமாக நோய்களுக்கு மருத்துவமாக பூண்டு பயன்படுத்தி வருது. அது நம்ம நாட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்த ஒரு விஷயம்தான். இப்போ வந்து பூண்டை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கேட்டால், நம்ம குழம்பு ஏதோ தயாரிக்கும் போது, நான்வெஜ் ஏதோ தயாரிக்கும் போது அதோட டேஸ்ட்டு அதிகரிக்கிறதுக்கோசரம் நம்ம சேர்க்கிற ஒன்று தான் பூண்டு அப்படின்னு மட்டும்தான் தெரியும். லேட்டஸ்ட் ஸ்டடீஸ் என்ன சொல்கிறது, ஒரு நாள் 2 பல்லு பூண்டாவது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆஸ்திரேலியாவில் உள்ள அட்லைண்ட் யூனிவர்சிட்டி என்ன சொல்கிறதுனா, ஒரு நாள் 2 பல்லு பூண்டாவது சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு, பிபி ஆயிடுச்சு, இல்லை நம்ம ஹிருதயத்தோட ஆரோக்கியமாச்சு நல்லபடியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இது 1-2 பேரில் நடத்தின ரிசர்ச்சில் சொல்ல 3.7 மில்லியன் பீப்புள்ஸில் நடத்தின ரிசர்ச்சை வச்சு தான் இவர் வந்து இந்த ரிசல்ட் சொல்கிறது. பூண்டு நம்ம டெய்லி லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு அப்படின்னு ஒன்று இது சொல்கிறது. அதை விட பழைய காலத்தில இருந்து நம்ம நாட்டில் பலவித நோய்களுக்கு இது பயன்படுத்தி வருது. எதனால பூண்டு இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம உடம்புல ஒரு நோய் வந்த பிறகு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட நம்ம உடம்புல நோய் வராமல் தடை பண்ணுறதுக்கு தான் நல்லது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு பூண்டு டெய்லி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல ஒரு நோய் வரணும் அப்படின்னா அதுக்கு ரீசன்ன்றது பாக்டீரியா ஆயிடுச்சு, இல்லை வைரஸ் ஆயிடுச்சு, இல்லை ஃபங்கஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருக்கிற கிருமிகள் ஆயிருக்கும். இதை தடை செய்யறதுக்கு நம்ம பூண்டுல உள்ள அல்லிசின் என்ற பொருள் ஹெல்ப் ஆகும். 2 பல்லு பூண்டு நம்ம உரித்த பிறகு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் நல்லது. என்னன்னு கேட்டால், அல்லிசின் என்ற பொருள் அதிகரிக்கிறதுக்கு அது வந்து ஏருமா இல்லை ஆக்சிஜனுமா கொஞ்சம் டைம் காண்டாக்ட் வந்த பிறகு தான் அல்லிசின் என்ற பொருள் அதில் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது தான் அல்லிசின் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் நம்ம இந்த காலத்தில் சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து தாராளமாக கெமிக்கல்ஸு, பெஸ்டிசைட்ஸு இந்த மாதிரி தாராளமாக இருக்கும். இதை வந்து நம்ம உடம்புல தாராளமாக விஷம் இருக்கும். அந்த விஷம் வெளியில் தள்ளுறதுக்கும் பூண்டு ஹெல்ப் ஆகும். என்னன்னு கேட்டால், பூண்டில் உள்ள amino acids, fibre, potassium, calcium இந்த மாதிரி இருக்கிற வகைகள் இதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல பிபி லெவல் அதிகரிக்கிறதுக்கு ஆன்ஜியோஸ்டின் 2 அப்படின்ற ஒரு புரோட்டீன் தான். நம்ம பூண்டில் உள்ள அல்லிசின் அதோட ஒர்க்கிங் வந்து தடை செய்யறது. அதனால வந்து நம்ம உடம்புல பிபி லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். பூண்டில் உள்ள போலிசல்ஃபைடு என்ற பொருளை நம்ம உடம்புல உள்ள பிளட்டில் உள்ள ரெட் பிளட் செல்ஸை ஹைட்ரஜன் சல்ஃபைடாக சேஞ்ச் பண்ணும். இது நம்ம இரத்தத்தில் சேர்ந்து பிபி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இந்த மாதிரி பூண்டில் இருக்கிற அந்த ஸ்மெல்லு யாருக்குமே பிடிக்காது. அதுக்கு ரீசன் என்றது அதில் இருக்கிற சல்ஃபர் என்ற பொருள் தான்.
சல்ஃபர் வந்துட்டு இப்போ பிபி இருக்கிறவருக்கு வந்து அவரோட இரத்த குழல்கள் வந்து சுருக்கமாக இருக்கும். பிளட் ஃப்ளோ கரெக்டான அளவுக்கு சரி பண்ணுறதுக்கும் அந்த சல்ஃபர் ஹெல்ப் ஆகும். டெய்லி அட்லீஸ்ட் 2 பல்லு பூண்டாவது சாப்பிட்றவரில் சளி வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இனி சளி வந்தால் கூட ரொம்ப கூடிய சீக்கிரம் அவருக்கு வந்து குணப்படும். லேட்டஸ்ட் ஸ்டடீஸ் இல்லை வெளியூர்களில் பார்த்தா பூண்டு அட்லீஸ்ட்டு 1-2 பல்லு டெய்லி சாப்பிட்றவங்க தாராளமாக இருக்குது. அவர் வந்து அவரது கிளைமேட்டுக்கு அவருக்கு உடம்பு செட் ஆகுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூண்டு பல்லு டெய்லி அட்லீஸ்ட் 2வது சாப்பிட்றது சளி வர்றதுக்கு சான்ஸு இல்லை கோல்டு அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான பொருள்கள், தேவையான பொருள்கள் பூண்டில் உண்டு. அந்த மாதிரி உடம்புல வந்து கொழுப்பு டெபாசிட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் பூண்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். பூண்டில் உள்ள வினைல் டித்தீன் 1, 2 அந்த மாதிரி இருக்கிற பொருள்கள் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டால் நம்ம கொழுப்பு உடம்புல டெபாசிட் ஆகிற அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். பற்களில் வலி இருக்கிறவருக்கும் பூண்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. ஒரு பல்லு பூண்டு எடுத்து நல்லா மசித்து அதில் ஒரு பீஸு கிராம்பு கூட சேர்த்து எங்கே நம்ம பற்கள் வலிக்கிறதோ அங்கே கொஞ்சம் டைம் வைக்கணும். கொஞ்சம் நேரத்தில் பற்களில் உள்ள வலி குணப்படும். இந்த மாதிரி தாராளமாக குணங்கள் இருக்கிற ஒன்று தான் பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நம்ம ஒரு ஃபுல் பூண்டே சாப்பிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டெய்லி மேக்சிமம் ஒரு பல்லு பூண்டு இல்லாட்டி 2 பல்லு பூண்டு, பூண்டு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக சாப்பிட்றதும் வேணாம். பழைய காலங்களில் தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லும், பூண்டு கையில் இருந்துச்சுன்னா போருக்கே போகலாம் அப்படின்னு. இந்த மாதிரி தாராளமாக குணங்கள் இருக்கிறதுனால தான் பூண்டு அப்படி சொல்கிறது. பூண்டு வந்து நமக்கு எல்லா டைம்லேயும் பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு டைம் தான் சர்ஜரி முடித்த பிறகு. பூண்டு வந்து என்ன செய்யும், பிளட்டோட திக்னஸ் வந்து ரொம்ப லைட்டன் பண்ணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் இனியும் தெரியறதுக்கு உங்களுக்கு இங்கே சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.